பாவாடை தாவணியில் பூத்த உருவமாயிது, பூவாடை பூர்த்தி வர பூத்த பருவமா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை போர்த்தி வர பூத்த பருவமா. இப்படி ஒரு பாடல் இருக்கிறது. பாவாடை தாவணி, பூத்த பருவம், இதெல்லாம் தற்பொழுது மாறிவிட்டது. எல்லாம் நைட்டி, டூ பீஸ் ட்ரெஸ் என்றெல்லாம் மாறிவிட்டது. பெண்களை அழகுபடுத்துவதற்கென்றே உடைகள் தயாரிக்கப்பட்டுள்ளது. வயிற்றை காண்பிப்பது போல டூ பீஸ் ட்ரெஸ் பலரும் விரும்பி அதை அவர்கள் அணிந்து கொள்கிறார்கள். அதை காண்பவர்களுக்கு ஆபாசமாக தெரியாது, ஆனால் கவர்ச்சியாக தெரியும். இதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். தெரிந்தேதான் இப்படியெல்லாம் அவர்கள் ஆடையை அணிந்து கொள்கிறார்கள். ஆதி காலத்தில் அவர்கள் இப்படி, நான் படித்த காலத்தில் பாவாடையும் தாவணியும் தான் பெண்கள் அணிந்து கொண்டார்கள். ஆணையும் பெண்ணையும் பேசக்கூட அனுமதிக்க மாட்டார்கள், அதுவும் பருவமடைந்த பெண்ணிடம். இன்று சகஜமாகி விட்டது. ஒரு கல்லூரியில் சென்றால் அங்கே ஆணும் பெண்ணும் அதிகமாக அவர்கள் பேசி மகிழ்கிறார்கள். அதில் ஆபாசம் இல்லை. ஆனால் சில நேரத்தில் அது சர்ச்சையாகி விடுகிறது. இதெல்லாம் அன்றாடம் நாம் பார்க்கிறோம். இருந்தாலும் தாய்மார்கள் தங்கள் பெண்களை கொஞ்சம் அவர்களுக்கு உஷாராக்க வேண்டும். கவர்ச்சிகரமான ஆடைகளை அணியக்கூடாது. பிறர் பிறர் மனதை கவரும்படி நாம் நடந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் இந்த பதிவின் நோக்கம். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு சரி என்று பட்டால் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் பகிரலாம். அதுபோல ஆடைகள் அணிந்து வந்தால் அவர்களுக்கு நீங்கள் அட்வைஸ் செல்லலாம் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே என்று இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.